Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அப்போ உனக்கு என்னுடைய சொத்து மட்டும் தான் முக்கியமா சித்தப்பா? உன்னை ஒரு அப்பா ஸ்தானத்தில் நான் பார்த்துட்டு இருந்தேனே, அப்போ அது எல்லாமே பொய்யான்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க. என்ன சொத்து மட்டும் தான்? இங்கே பார், நீ வந்து என்னை எந்த அளவுக்கு வீட்டில் ஒரு வேலைங்காரன் கூட என்னை மதிக்க மாட்டான், அப்படிப்பட்ட இடத்துல தான் நீ என்னை வச்சுட்டு இருந்த. இப்போ ஏதோ சொத்து முக்கியம் அது முக்கியமான்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்க. ஆமாம், எனக்கு என்னுடைய சொத்து முக்கியம், அதுக்காக தான் நான் இப்படியெல்லாம் பண்ணேன்னு சொல்றாங்க. உடனே அங்க சித்தி வந்துடுறாங்க. விஜயோட சித்தி. விஜயோட சித்தி வந்து, சித்தி நீ அப்படிதான் நினைக்கிறியா? ஆமா விஜய், அவங்க கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு? அவங்க கேட்கறதுல எந்த விதமான தப்பு எனக்கு இருக்க மாதிரி தெரியலன்னு நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் பேசுறாங்க. இதை கேட்டது பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு எல்லாருமே அவங்க அவங்க சுயநலத்துல தான் இருக்கீங்க, நான் தான் உங்க எல்லாரையும் நம்பி ஏமாந்துட்டேன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க நம்மளுடைய காவேரி. காவேரி வந்து சித்தப்பாவுக்கு பலார்னு ஒன்று விட்டு உங்களை எப்படியெல்லாம் அவர் வந்து நினைச்சிட்டு இருந்தாரு, இந்த குடும்பத்துக்காக அவர் எவ்வளவோ விஷயத்த சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காரு, ஆனா அது எல்லாம் விட்டுட்டு இப்படி வந்து தப்பு பண்ணிட்டேன் மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு கூட கேட்காம, ஆமா நான் தான் இப்படி பண்ணேன், உங்க சொத்துக்காக தான் இப்படி பண்ணேன்னு சொல்றீங்களே, சொத்தை நினைச்சு நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு நல்லா சொல்லி காவேரி விஜய்க்காக சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. அதோட அந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க.